அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. நம்ம அடுத்தடுத்த அப்டேட் பார்த்துட்டு இருக்கோம். பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தானுடைய பதற்றமான ஒரு சூழ்நிலை, ஆப்ரேஷன் சிந்தூர் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன, ரொம்ப ஒரு பரபரப்பான சூழ்நிலைங்க இன்னைக்கு. வழக்கமாக செய்தியாளர்களை வந்து இராணுவம் சார்பாக சந்திப்பாங்க கர்னல் அவர்கள். ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, சாயந்தரம் சந்தித்தாங்க. ஒரு தெளிவான விளக்கங்களும் கொடுத்துருக்காங்க. துருக்கி எந்த அளவுக்கு நமக்கு துரோகம் செஞ்சுருக்காங்க, பாகிஸ்தானுக்கு நன்மை செய்திருக்காங்க, என்ன விதமான குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகிறது, நம் இராணுவம் வந்து பாகிஸ்தான் மீது மக்களை கேடயமாக பயன்படுத்தியிருக்காங்கன்றாங்க. அது இல்லாமல் எல்லை பகுதியில் தொடர்ந்து தாக்கல் நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கிறது. இப்போ நான் அந்த வீடியோ பதிவு எடுக்கிறேன், நீங்கள் பார்க்குற நேரம் நான் வீடியோ பதிவு எடுக்கும்போது இப்போ இரவு 8:20ங்க. மேபி உங்கள்கிட்ட ரீச் ஆகும்போது 9, 9:15க்கு ரீச் ஆகும். ஆனால் கரெக்டாக 7 மணிக்கெல்லாம் எல்லை பகுதியில் தாக்குதல் ஆரம்பிச்சிட்டாங்க பாகிஸ்தான் இராணுவம். எல்லை பகுதியில் தொடர்ந்து அத்துமீறி தாக்கல் நடந்துகிட்டே இருக்கிறாங்க. இந்த அத்துமீறி நடத்தப்படுகிற தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம் என்னவென்றால் அதற்கான கூட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. நீங்கள் நிறைய விஷயங்களை அலசி ஆராய போகிறோம். இருக்கிற தகவல்களை உங்களுக்கு முடிந்த அளவுக்கு எங்கெங்கெல்லாம் வீடியோ பதிவோடு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண விரும்புகிறேன். நான் நேராக சம்பவத்துக்கு போயிடலாம். ஒரு பதற்றமான சூழ்நிலையும் கூட. ஸோ வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் சார்பாக ஒரு நீண்ட நெடிய விளக்கங்களும் ஒரு அறிக்கைகளும் கோரிக்கைகளும் வைக்கப்படுகிறது. அனைத்து ஊடகங்களும் மற்றும் தனிநபர்களுக்கும் இராணுவ நடவடிக்கைகள், பாதுகாப்பு படைகளின் நடமாட்டத்தை நேரடி ஒளிபரப்பு செய்யாதீர்கள், செய்தியாக்காதீர்கள், இராணுவ முயற்சியை சீர்குலைக்கின்ற செயலாகும். 26/11 தாக்குதலும் கந்தகார் விமான நிலையத்திலும் இந்த மாதிரி சம்பவங்களை நிரூபித்திருக்கிறது. அதனால் கேபிள் டிவி விதிகளின்படி 2021 பிரிவு 1 படி பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளின் போது நியமிக்கப்பட்ட அதிகாரிகளின் விளக்கங்களுக்கு மட்டுமே வெளியிட அனுமதி இருக்கிறது. வேறு யாருக்கும் அனுமதி இல்லை. சும்மா அங்கே எல்லை பகுதியில் போயிட்டு செய்தியை பரபரப்பாக்காதீங்க, லைவாக போடாதீங்கன்ற ஒரு ரெக்வஸ்ட் வந்து வச்சுட்டாங்க. ஏன்னா நேற்று இரவு ஒட்டுமொத்த ஊடகமும் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பரபரப்பாக்கியது. ஆல்மோஸ்ட் பாதி பாகிஸ்தானே காலியாகிடுச்சு நேற்று இரவு ஊடகத்தில். அதனால் இன்றைக்கி இந்த ஓவர் ஹைப் ஓவர் பில்டப்லாம் என்ன ஆச்சுன்னா இராணுவத்துக்கு இன்னும் அதிகமான ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்தியது. அதிகமான எதிர்பார்ப்பு இருந்து கடைசியில் எதுவும் செய்யாமல் போனாங்கன்னா அடட ஒன்றுமே செய்யலைன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அதற்காக இராணுவம் முன்கூட்டியே சொல்லிட்டாங்க, கொஞ்சம் கூல் டவுன் கோட்டசாமிங்களே, கூல் டவுன், உணர்ச்சிகளை அடக்குங்க, பொறுமையாக பேசுங்க, அதிகாரப்பூர்வ ஒரு தகவல் கிடைச்சதுக்கப்புறம் பேசுங்க அப்படின்ற ஒரு எச்சரிக்கையுமே வந்து கொடுத்துருக்காங்க. இதை பற்றி நான் முந்தைய பதிவில் ரொம்ப நிறைய தெளிவாக நிறைய விஷயம் பேசிட்டு இப்போ டைரெக்டாக நம்ம சம்பவத்துக்கு போயிடலாம். கர்னல் சோபியா குரேஷி அவர்கள் இங்கே செய்தியாளர்களை மாலை 5:30 மணி அளவுக்கு சந்தித்தாங்க. நிறைய பகீர் தகவல்களை வந்து சொல்லியிருக்காங்க.
நேற்று இரவு இந்திய இராணுவ நிலைகளை குறிவைத்து பாகிஸ்தான் இராணுவம் வந்து தொடர்ந்து தாக்குதல் நடத்த முயற்சி. அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ சொல்கிறாங்கன்னா 300லேருந்து 400 ட்ரோன்களை பயன்படுத்தியிருக்காங்க. துருக்கியினுடைய ட்ரோனை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியை மீறி சர்வதேச எல்லையில் கூட பாகிஸ்தான் இராணுவம் தொடர்ந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. தனது விமானப்படை நிலைகளை காப்பதற்காக பயணிகளோட விமானியத்தை கூட கேடயமாக பயன்படுத்தியிருக்காங்க. என்னென்னா, இப்போ பெரிய தாக்கல் நிகழ்த்துறாங்க. அந்த பக்கம் லேவில் ஆரம்பித்து இந்த பக்கம் குஜராத் வரைக்குமே ட்ரோன் தாக்குதல். 300லேருந்து 400 ட்ரோன் அத்தனையும் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக விடைமறித்து தாக்கல் நடத்திட்டோம். பெரிய அளவுக்கான சேதாரங்களை தடுத்திருக்கிறோம். குறிப்பாக நமது விமான நிலையங்களை டார்கெட் வைத்திருக்காங்க, பொற்கோயில் மீதும் டார்கெட் வைத்திருக்காங்க. இது மாதிரி நிறைய இடங்களை வந்து டார்கெட் வச்சாங்க. எல்லா இடங்களையும் நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முறியடிச்சிட்டோம். நமது வான் தடுப்பு சாதனங்களை வந்து சிறப்பான முறையில் செயல்பட்டிருக்கு. உரி, பூஞ்ச், அக்னூர், உதயம்பூர் போன்ற பகுதியில் பெரிய அளவுக்கு ரொம்ப சிறப்பான முறையில் செயல்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நான் சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, இப்போ அவங்க தாக்குதல் நடத்துகிறாங்க. கண்டிப்பாக இந்தியா பதில் தாக்குதலுக்கு இறங்குவாங்கன்றது நல்லா தெரியும். கரெக்டாக என்ன பண்ணிட்டாங்க, லாகூரில் விமான நிலையத்தை, பயணிகள் விமானத்தை வேண்டுமென்றே அந்த இடத்த அந்த நேரத்தில் கொண்டு வராங்க, கொண்டு போகிறாங்க. அதுக்கான புகைப்படங்களையும் வெளியிட்டிருந்தாங்க. சப்போஸ் நம்ம பதில் தாக்கல் நடத்தணும் அப்படின்னா, இப்போ பயணிகள் விமானத்தின் மீது தாக்கல் நடத்துது அப்படின்னா பாகிஸ்தான் சாதாரணமே குதிப்பாங்க. இப்போ வந்து தையா தக்கான்னு குதிப்பாங்க, கை கால் உடையிற அளவுக்கு குதிப்பாங்க மேலேருந்து. பார்த்தீங்களா இந்தியாவை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கோழைத்தனமாக மக்கள் பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிட்டு எங்களை தாக்கல் நடத்த முடியாத அளவுக்கு பண்ணிட்டு இங்கே எப்படி ஒரு தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. இது வந்து கோழைத்தனத்தின் உச்சம். மக்களை கேடயமாக பயன்படுத்தி அந்த விமானத்தின் மீது ஏன்னா வான்பரப்பு க்ளோஸ் பண்ணும்போது நம்ம தாக்குதல்னு எடுத்தாவே கண்டிப்பாக விமானம் வந்து மாட்டும். ஸோ மேபி நேற்று இரவு தாக்கல் நடத்தாமல் இருப்பதற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்குமோ அப்படின்றதுக்கான விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அதை வந்து பாகிஸ்தான் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்றதை நம்ம அப்புறம் சொல்லலாம். நம்ம தொடர்ந்து அதுக்கப்புறம் எல்லை பகுதியில் ஊடுருவல்களோட முயற்சிகள் முறியடிக்கப்பட்டிருக்கிறது. 7 தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஏன்னா ஒரு பக்கம் தாக்குதல் பண்றது, இன்னொரு பக்கம் எல்லையில ஒரே சமயத்துல கன்னோட முயற்சி செய்யறது. இது அத்தனையும் நம்ம முறியடிச்சிருக்கிறோன்றாங்க. குறிப்பாக உங்களுக்கு நான் 2-3 பதிவுகளை காட்ட விரும்புகிறேன். ஒரு வரைபடத்தையும் நான் காட்ட விரும்புகிறேன். அடுத்தடுத்த வரைபடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ராவல்கோட்ன்ற பகுதியில் ஒரு வீடியோ பதிவு வரும் பாருங்க. அங்கிருந்து தான் ஷூட் பண்ணுறாங்க. இந்த பூஞ்ச் என்ற பகுதியில் 30 கிலோமீட்டர் தள்ளிங்க. இந்த 30 கிலோமீட்டர் தள்ளி தாக்கல் நடத்தப்பட்டதெல்லாம் 2 பள்ளி சிறுவர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம சார்பாக வந்து சொல்லியிருக்கோம் நம்ம. அது இல்லாமல் இன்னொரு அதிர்ச்சிகரமான தகவல் என்னென்னா, அந்த 300லேருந்து 400 ட்ரோன் இருக்குல்ல, அந்த 300லேருந்து 400 ட்ரோனை யாரோட பயன்படுத்தியிருக்காங்கன்னா துருக்கி இதை பயன்படுத்தியிருக்காங்க. UCAV அப்படின்ற ஒரு ட்ரோன். அவங்க பாருங்கள் விவரமாக 2 குவாலிட்டி வச்சுருக்காங்க. ஒன்று வந்து பேரக்டர் ட்ரோனு, இன்னும் வந்து UCAV drone. ஆக்சுவலாக பாருங்கள், நேற்று இரவு தாக்கல் நடத்தினாங்கல்ல, நேற்று காலையிலே வந்து இறங்கியிருக்குங்க லோடு. நீங்கள் பார்க்குறீங்கல்ல, ஏர்பஸ் A330 243F நேற்று 8:11 PMக்கு வந்து இறங்கியிருக்கு. ஆக்சுவல் டிபர்ச்சர் டைமு அங்கே துருக்கியில் போய் இறங்கியிருக்கு. இது இல்லாமல் நம்ம அன்னைக்கும் பார்த்தா விமானங்கள் வந்து இறங்கியிருக்கு. நேற்று கூட ஒரு சிலர்லாம் வந்து கேள்விகள் கேட்டிருந்தாங்க, துருக்கி வந்து ட்ரோன் கொடுக்குமான்னு. ஆக்சுவலாக நான் என்ன நினச்சேன்னா, பேரக்டர் ட்ரோன் வந்து கொடுக்க வாய்ப்பில்லை. ஏன்னா அவங்களுக்கு இப்போ தாக்கல் நடத்தினாங்க, நம்ம 300லேருந்து 400 பக்கம் நம்ம சுட்டு வீழ்த்திட்டோம்னு நம்ம இராணுவம் வந்து கிளைம் பண்ணியிருக்கோம். அப்படிங்கும்போது என்ன ஆகும்னா, அது உலக அரங்கில் இதுக்கப்புறம் துருக்கியினுடைய ட்ரோனு ஒன்று கூட வாங்க மாட்டாங்க யாரும், சக்ஸஸ் இல்லை. எந்தெந்த நாடுகளில் S-400 இருக்கோ இனி உங்கள் ட்ரோனு வாங்க மாட்டோமான்னு இது ஃபெயிலர் காட்டும். அதனால தான் 2 ட்ரோனில் டம்மி ட்ரோன், அதாவது UCAV கொடுத்துட்டாங்க, பேரக்டர் ட்ரோனு கொடுக்கல. ஆனால் இதுவே பெரிய அடிதான். எந்தெந்த நாடுகள் பாகிஸ்தானுக்கு உதவி செய்கிறார்களோ அந்தந்த நாடுகள் பொருளாதார ரீதியாக அவங்களுடைய வியாபார ரீதியாக பாதிக்கப்படும். குறிப்பாக ஆயுத ஏற்றுமதியில் சொல்கிறேன் நான், இன்க்ளூடிங் சீனாவும் ஆல்மோஸ்ட் காலி, நம்மளுக்கு தெரியும். நம்ம காலைல கூட நம்ம சொல்லியிருந்தோம், அந்த J-10Cயில் வந்து பொருத்தி தாக்கல் நடத்தக்கூடிய ஏவுகணைகள் வந்து ஒரு சில பகுதியில் நம்ம சுட்டு வீழ்த்தப்பட்டு விழுந்த பகுதிகள் கிடைத்திருக்கிறது. எதுவுமே அவங்க சக்ஸஸ் ரேஷியோ இல்லைன்னா நேற்று நம்மளுக்கு தெளிவாக தெரியுது இல்லை, எந்த பகுதியிலுமே சக்ஸஸ் இல்லை. எல்லை பகுதியில் தாண்டி தாக்கல் நடத்தும் போது நமது இராணுவ வீரர் ஆந்திராவை சேர்ந்த முரளி நாயக் அவர்கள் வந்து இன்னைக்கு வீர மரணம் அடைந்திருக்கிறார். அது இல்லாமல் பொதுமக்கள் இன்று 3 பேர் பக்கம் தாக்கல் நடத்தி கொண்டிருக்காங்க. ஏன்னா நம்ம டிஸ்டன்ஸ் நமக்கு ரொம்ப கம்மி, அதனால் ஈஸியாக நம்ம தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க தொடர்ந்து எல்லை பகுதியை தாண்டி. இன்ன வரைக்கும் நம்ம தாக்குதல் நடவடிக்கையை முயற்சிகளை அவங்களோட தாக்குதல் முயற்சியை முறியடிச்சிட்டு இருக்கோம், பதில் தாக்குதல் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஆனால் அவங்க எல்லை பகுதியில் மக்களை சேஃபாக அந்த பக்கம் கொண்டு போயிட்டாங்க. இப்போ தான் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கடந்த 2-3 நாட்களாக நம்ம எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கிராமத்தை காலி பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறிட்டே இருக்கிறாங்க அங்கேருந்து. ஏன்னா நிச்சயம் தாக்கல் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை செல்வதற்கான நிறைய வாய்ப்புகள் தென்படுகிறது. ஸோ இதான் எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் எனக்கு கொடுக்கப்பட்ட விளக்கங்களும். ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்மளுடைய வான் தடுப்பு சாதனம் இருக்குல்ல, வான் தடுப்பு சாதனம் S-400ம் சரி, ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸும் சரி, பெரிய அளவுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம மேற்கொண்டு இருக்கோம்னு சொன்னாங்க. குறிப்பாக நம்முடைய ஆகாஷ் DRDOனுடைய மேக் இன் இந்தியாவுடைய ப்ராடக்ட், நம்ம ப்ராடக்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக சுட்டு வீழ்த்தியிருக்கிறோம். 25லிருந்து 30 கிலோமீட்டர் வைட் ரேஞ்சு நம்ம கவர் பண்ணுறோம். அதுக்கு நீங்கள் எந்த ஆங்கிளில் ட்ரோன் வந்தாலும் சுட்டு வீழ்த்திருப்போம். இப்படி ஸ்ட்ரைட் அனுப்புனாலும் சரி, கிராஷாக வந்தாலும் சரி, இப்படி வந்தாலும் சரி, இல்லை வைட் ரேஞ்ச் வந்தாலும் சரி, அந்த 25லேருந்து 30 கிலோமீட்டர் வரைக்கும் கவர் பண்ணக்கூடியது. இதனுடைய ஸ்பீடு வந்து மேக் 2.3லேருந்து 3.5, மல்டி டார்கெட் கேப்பபிலிட்டி. இரவு நேரத்திலும் சரி பகல் நேரத்திலும் சரி பெரிய அளவுக்கான தாக்குதல்களை இலக்குகளாக்கும். ஸோ நம்மளுக்கு S-400 மட்டும் இல்லை, நம்ம படைப்பான ஆகாஷ மூலியமாகவும் அந்த ட்ரோன் தாக்குதலை முறியடித்திருக்கிறோம் என்பது இன்னும் மிக சிறப்பான ஒரு கூடுதல் அம்சமாக பார்க்கப்படுகிறது. இப்போ நம்மளுடைய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, பாகிஸ்தான் வந்து பொய்களால் உலகை ஏமாற்ற பார்க்கிறது, தவறான தகவல்களை அளித்து உலகை மிகப்பெரிய அளவுக்கு ஏமாற்றுகிறது. நாங்கள் ஆப்ரேஷன் சிந்தூரை பற்றி உலக நாடுகள்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம், அமெரிக்கா கிட்ட எடுத்து உரைத்திருக்கிறோம். பயங்கரவாதத்துக்கு எதிரான போரில் இந்தியாவுக்கு அமெரிக்காவும் இங்கிலாந்தும் ஆதரவு கொடுத்திருக்கிறது, எங்களுக்கு பின்புலமாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்கன்றாங்க. குறிப்பாக பூஞ்ச் பகுதியில் குருத்வாரா மட்டுமின்றி தேவாலயம் ஒன்றையும் வந்து பாகிஸ்தான் இராணுவம் தாக்கல் நடத்தியுள்ளது. பாகிஸ்தான் தாக்குதலில் கிறிஸ்துவ பாதிரியார்கள், கன்னியாஸ்திரிகள் சிலர் காயமடைந்திருக்கிறாங்க. சீக்கிய வழிபாட்டு தலங்கள் வந்து இந்தியா தாக்குவதாக ஒரு பொய் குற்றச்சாட்டு சொல்லி அவங்க தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. தொடர்ந்து இந்தியாவுக்குள்ளார ஒரு மத மோதல்களை உருவாக்குவதற்கான முயற்சிகளை மேற்கொள்றாங்கன்றாங்க. ஆக்சுவலாக நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இதை பஞ்சாபுக்குள்ளார நிச்சயமாக தாக்கல் நடத்த முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா ஏற்கனவே ஒருத்தன் அந்த பண்ணும் ஒருத்தன் வெள்ளதாடியை விட்டுட்டு அங்கேருந்து கத்திட்டு இருக்கிறாங்க. எங்கள் கனடாவிலேருந்து கத்திட்டு இருக்கிறான் அவன். பெரிய அளவுக்கு நாங்கள் பஞ்சாபியர்கள் உதவி செய்ய மாட்டாங்க, சீக்கியர்கள் உதவி செய்ய மாட்டாங்கலாம். கரெக்டாக இப்போ புனித அவங்களுடைய கோயில் அமிர்தசரஸ் இருக்கு இல்லையா, அங்கே இருக்கக்கூடிய புனித கோயில் தாக்கல் நடத்திட்டு நாங்கள் நடத்தலை, இந்தியா தான் நடத்துனாங்கன்னு ஒரு சில பிரிவினைகளை தூண்டுவதற்காகவும், குறிப்பாக மத தலங்களை குறிவைத்து தாக்கல் நடத்தி இந்தியாவுக்குள்ளார ஒரு மோதல்களை வந்து முயற்சி செய்கிறாங்க என்ற ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காங்க. இது பாகிஸ்தான் இப்படி தான் பண்ணுவாங்கன்றது தெரியும். அப்படி இல்லாமையா அவங்க ஆரம்பத்தில் வந்து இந்தியாவுக்குள்ள மத மோதலை தூண்டாமல் இருப்பதற்காக அவங்க எல்லாத்தையும் மதத்தை கேட்டு சுட்டாங்க அவங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்ன? தொடர்ந்து அவங்க செய்கிற செயலெல்லாம் பாருங்கள், ஆரம்ப கட்டத்திலிருந்து இன்று வரைக்கும் அதெல்லாமே நம்மளுக்கு கிளாரிட்டியாக புரியுது. அதான் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டுமே சொல்லியிருக்காங்க. ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் எந்த அளவுக்கு அவங்க பொய் சொல்கிறாங்கன்னு பாருங்கள். கவர்மெண்ட் ஆஃப் பாகிஸ்தானுடைய அதிகாரப்பூர்வ பேஜிலே எந்த ஒரு வீடியோவை எடுத்து போட்டிருக்காங்க பாருங்கள். ஒரு வீடியோ கேமை எடுத்து போட்டிருக்காங்க. அறம் 3 எங்களுடைய பதில் தாக்கல் நடத்தக்கூடிய சுட்டு வீழ்த்தக்கூடிய எங்களுடைய அறம் 3யை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கேம்லேருந்து சுடுவாங்கல்ல, அந்த ஒரு பதிவை எடுத்து போட்டிருக்காங்கன்னும் போதே அவங்களோட தரத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம், எந்த அளவுக்கு பொய்களால் கட்டவிழ்த்துப்பட்டிருக்காங்கன்னு. அரேபியன் சீல எந்த ஒரு விமானங்களும் சரி கப்பல்களும் சரி பறக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. நம்ம 8ஆம் தேதியிலேருந்து 13ஆம் தேதி வரைக்கும் போர் பயிற்சிகளை மேற்கொள்ள போகிறோம். அவங்களுக்கும் நம்மளுக்கும் 31 கிலோமீட்டர் தான். கராச்சியில் பார்த்தோம் அப்படின்னா அவங்களும் தொடர்ந்து போர் பயிற்சிகள் மேற்கொள்கிறாங்க 9லேருந்து 12ஆம் தேதி வரைக்கும். கராச்சி துறைமுகத்தையும் மற்றது எங்கேயும் வந்து நேற்று இரவு கை வைக்கவில்லை, லாகூரிலும் கை வைக்கவில்லை என்று ரொம்ப தெளிவாக நம்ம இராணுவம் சார்பாக சொல்லியாச்சு. இராணுவ தளபதிக்கு கூடுதல் அதிகாரம் கொடுத்துட்டாங்க. கூடுதல் அதிகாரம்னா இராணுவ பணியாளர்களை சேர்க்கறது, சிறப்பு நிதிகளை ஒதுக்குறது, அது இல்லாமல் இப்போ மற்ற எல்லை பகுதியில் இருப்பாங்கள்ல, மற்ற எல்லையோர பகுதியில் இருக்கிறவங்களாம் எப்போனாலும் எந்த எல்லையினாலும் அழைச்சிக்கலாம். ஒரு சில எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய வீரர்களை அழைக்கணும்னா நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. இப்போ இராணுவ அதிகாரிக்கு வந்து முழு அதிகாரத்தையும் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னும் சண்டிகர் போன்ற அட்மினிஸ்ட்ரேட்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, யங்ஸ்டர்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் சிவில் டிஃபென்ஸ் வாலண்டியர்ஸாக வந்து ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து அக்னிபத்தினுடைய வீரர்களுக்கு பயிற்சிகள் கொடுக்கப்படுகிறது. ஸோ சம்திங் will big, ஏதோ ஒரு பெரிய விஷயங்கள் எல்லை பகுதியில் அவங்க இராணுவம் தொடர்ந்து அவங்களோட நடவடிக்கைகள், பாகிஸ்தான் நடவடிக்கைகள்லாம் பார்க்கும்போது நம்மளை நோக்கி உள்ளே வந்துட்டு இருக்காங்க, அங்கங்கே ஆயுதங்களை குவிச்சிட்டு இருக்காங்கன்றது தெள்ள தெளிவாக தெரியுது. பாகிஸ்தான் இராணுவம் அவங்க மண்டியிடலாம் இல்லை, மண்டியிடுற மாதிரி டைலாக்லாம் விட்டுட்டு நம்மளை ஏமாத்துற மாதிரி ஏமாற்றிட்டு ஏதோ ஒரு பகுதியில் தாக்கல் நடத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்கிறாங்கன்றது வெட்ட வெளிச்சமாக கிளியராக தெரியுது. ஸோ அதனால் எல்லா பகுதியும் மருத்துவர்கள் யாருக்கும் விடுப்பு கொடுக்கல, எந்த அரசு அதிகாரிகளுக்கும் விடுப்பு கொடுக்கல. வட மாவட்டங்கள் ஃபுல்லாகவே வந்து ரொம்ப ஃபுல் அலர்ட்டில் இருக்கிறாங்க. இப்போ கூட பார்த்தோம் அப்படின்னா மேக்சிமம் பெரும்பாலான மாநிலங்கள் பவர் கட் பண்ணிட்டாங்க, கொஞ்சம் இருட்டிலே இருங்க, தாக்கல் முயற்சியை தடுக்கணுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பிரதமர் மோடி அவர்கள் 2 தடவை வந்து சந்திச்சிருக்கிறாங்க. காலையில் ஒரு தடவை தரைப்படை, கப்பற்படை 3 தளபதிகளையும் சந்திச்சிருக்கிறாங்க. இப்போ மறுபடியும் இரண்டாவது தடவையாக 3 தளபதிகளையும் சந்திச்சிருக்கிறாங்க. அஜித் தோவல் அவர்கள் கூட இருக்கிறாங்க. இந்த சந்திப்பு இல்லாமல் மறுபடியும் ராஜ்நாத் சிங் அவர்கள் அவரு தனிப்பட்ட முறையில் வந்து சந்திச்சிருக்கிறாங்க. கடந்த காலையிலிருந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பிக் மூமெண்ட் வந்து நம்ம கெஸ் பண்ண முடியுது. ஏன்னா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக பாகிஸ்தான் ஏதோ ஒரு சம்பவத்தை பண்ணுறாங்க, தாக்குதலை நிகழ்த்துறாங்கன்றது நம்மளுக்கு தெரியுது. அதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் கூட நம்ம சொல்ல முடியுங்க. என்னென்னா அவங்க 300லேருந்து 400 ட்ரோன் ட்ரை பண்ணாங்க இல்லையா, அது எல்லாமே எதுக்காக தெரியுங்களா? நம்ம இராணுவம் கூட சொல்லியிருந்தாங்க, நம்ம எங்கிருந்து ஆகாச ஏவுகணைகளையும் குறிப்பாக வான் தடுப்பு சாதனங்களையும் இல்லை S-400 எந்த இடத்துல நிலைநிறுத்திருக்கிறோன்றதை கண்டுபிடிப்பதற்காக தான் நேற்று முயற்சிகளை மேற்கொண்டாங்க. அது என்ன இருக்கிற லொக்கேஷன் தெரிஞ்சது அப்படின்னா அந்த லொக்கேஷனை டார்கெட் பண்ணி அடிக்கிறதுக்காக தான் அவங்க பண்ணாங்கன்ற குற்றச்சாட்டுமே சொல்லியிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு அதை வந்து அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. பாகிஸ்தான் நாடாளுமன்றத்தில் இராணுவ அமைச்சர் கவாஜி அவர்கள் இப்படி சொல்லிட்டாருன்னு சொல்லுப்பா அப்படின்னு நிற்கிறார். யார் நாடாளுமன்றத்தில் கேட்குறாங்க. அவங்களுடைய ட்ரோன், குறிப்பாக ஹராப் ட்ரோன், இந்தியானுடைய ட்ரோன் ஈஸியாக உள்ளே கடந்து வந்து முக்கிய நிலைகள் நம்ம ரேடார்லேயே அடித்து தூக்கியிருக்கு. ஆனால் நீங்கள் ஏன் சுட்டு வீழ்த்தலை? அதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கன்னை எடுத்து சுட்டுட்டு இருக்கிறாங்க. கன்னை எடுத்து சுடும்போதே வந்து அதே ரொம்ப பப்பி சேமாக போயிடுச்சு. இதில் எடுத்து சுட முடியுமா, ஏதாவது வாய்ப்புகள் இருக்குது. அது ஒரு தடவை பீரங்கிலேருந்துலாம் சுட ஆரம்பிச்சிட்டாங்க அந்த ட்ரோனை. அந்த வீடியோ பதிவு கூட அதுக்கு கவாஜா சொல்கிறது, நான் என்னத்தை சொல்லமா அப்படின்ட்டு ஒரு வசனத்தை சொன்னார் பாரு. நம்ம சுட்டு வீழ்த்திருந்தோம்னா நம்ம ரேடார் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சிருப்பாங்க. நம்ம ரேடாரினுடைய இருப்பிடம் தெரியக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் சுட்டு வீழ்த்தலை, இல்லைனாலும் நாங்கள் முடிச்சிருப்போம் கதையை அப்படின்னு ஒரு கதையை சொன்னார் பாரு. அதுக்கும் கைத்தட்டுற ஒரு குரூப் இருக்குதான் செய்யும் அந்த இடத்துல. தலைவரே வேற லெவல் முடிவு, தலைவரே சிறப்பான ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னு அதுக்கும் கை தட்ட தான் செய்வாங்க அவங்க. ஆனால் அந்த ரேடாரையே நம்ம தாக்கல் நடத்திட்டு இருந்த தகவலை அவர் சொல்ல மறந்துட்டார். அதே தான் நம்மளுக்கும், அவங்க கண்டிப்பாக உழவு வேலை பார்ப்பாங்க. நம்மளும் ஜஸ்ட் ஒரு 10 ட்ரோன் 20 ட்ரோன் அனுப்புறதுக்கான காரணமும் அதுதான். ஸோ நிலைமைகள் என்பது ரொம்ப சீரியஸாக போயிட்டுருக்கு. இந்தியா இன்னைக்கு மட்டும் 8000 ட்விட்டர் அக்கௌண்ட்டை முடக்கியிருக்காங்க. 8000 ட்விட்டர் அக்கௌண்ட்டு இமேஜின் பண்ணி பாருங்களேன். இந்த ஒயர் பத்திரிகைகள்லேருந்து இந்த குளோபல் டைம்ஸ்லேருந்து நிறைய பத்திரிகைகளை வந்து அடுத்தடுத்து முடக்கிட்டே இருக்காங்க. யாரெல்லாம் இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தானுக்கு ஆதரவாக ஒரு சில நெகட்டிவிட்டியை தொடர்ந்து பரப்பிட்டே இருக்கிறாங்களோ அவங்களுடைய அக்கௌண்ட்டெல்லாம் தொடர்ந்து க்ளோஸ் பண்ணிகிட்டே இருக்காங்கன்றதையும் கூடுதல் தகவலாக நம்ம பார்க்கலாம். பிபிசியினுடைய உருது சேனல் எங்கே அங்கே பாகிஸ்தானுக்குள்ளே போயிட்டு அந்த கேம்பில் பேட்டி எடுக்கிறது, இந்த கேம்பில் பேட்டி எடுக்கிறது, அதை கூட இப்போ பெரிய அளவுக்கு தடை வச்சுருக்கிறாங்க. இப்போ லைட்டாக எதிர்வினைகள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா பத்திரிகை சுதந்திரத்தை தடுக்கிறாங்க, ஒன் வே ஒரு ட்ராக்கை கொண்டு போகிறாங்க. அது எப்படி இவ்வளோ பத்திரிகைகளை வந்து தடுக்கலாம் அவங்க? அதை வந்து இஸ்ரேல் கூட இவ்வளோ பத்திரிகைகளை தடுக்கலை, ஆனால் இந்தியா தடுத்துட்டு இருக்காங்கன்னு ஒரு சில எதிர்வினைகளும் இருக்க தான் செய்கிறது. அதெல்லாம் இப்போல்லாம் இந்தியா கண்டுக்கவே இல்லை. எவ்வளோ நாளும் கற்றுங்க, அப்படி ஓரமாக போய் கத்திக்கோங்கன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த பத்திரிகைகளை முடக்கிட்டே இருக்காங்க. சரி, இன்னொரு சம்பவம் என்னென்னா, அவங்க பத்திரிகைகளே வெளியே வந்திருக்காங்க. நம்ம இந்தியா நடத்திய தாக்குதலில் இந்த லக்ஸரி தொய்பா குரூப்ஸ் எல்லாம் நம்ம தாக்கல் நடத்தணும்ல, அதில் இந்த கை உடைஞ்சு போயிட்டு ஒருத்தங்கிட்ட பேட்டி கொடுக்குறாங்க. பேட்டி கொடுக்கும்போது அவன் என்ன சொன்னான்னா, சைஃபுல்லா கசூரி அவர்களோட ப்ரிப்பரேஷனில் முஜாஹிதீன் நாங்கள் எல்லாமே பயிற்சி எடுத்துகிட்டு இருந்தோம், அந்த பயிற்சி எடுக்கும்போது தான் இந்த மாதிரி சூழ்நிலை நடந்திருக்குன்னு அவனா அவன் வாயில வந்து சொல்லியிருக்கிறான். நேற்று எதாச்சியா வாப்பா தம்பி என்ன கை உடைஞ்சிருக்கு, என்ன எங்கே இருந்தன்னும் போது இந்த மாதிரி நாங்கள் முஜாஹிதீனில் பயிற்சி எடுக்கும்போது இது மாதிரி வெடிஞ்சிருச்சுமா, வேறு என்னங்க ஆதாரம் வேணும்? மேபி பாருங்கள், இந்த ஆதாரம் வந்து அடுத்து நம்ம இராணுவம் தட்டி தூக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிப்படையாக ஒத்துக்கிறாங்க, நம்ம நடத்திய தாக்குதல் எக்ஸாக்டான தாக்குதல், கரெக்டான தாக்குதல் அப்படின்னு நம்மளால் கெஸ் பண்ண முடியுதுங்க. ஃபைனலாக பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி இன்னைக்கு மறுபடியும் ஒரு பெரிய தாக்குதலை நிகழ்த்தி இருக்காங்க பாகிஸ்தான் இராணுவத்தின் மீது. ஒரு 3லேருந்து 4 பாகிஸ்தான் இராணுவம் இறந்து போயிருக்காங்க. தொடர்ந்து ஒரு சில பகுதிகள் பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மியோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குன்றதை அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ இராணுவம் இந்த பக்கம் வந்தது அப்படின்னா அவங்க மறுபடியும் அவங்க பக்கம் வந்து கை வைப்பாங்க. பாகிஸ்தானுடைய 2 அக்கௌண்ட்டை முடக்கிட்டாங்க. ஒன்று வந்து கராச்சியினுடைய போர்ட் ட்ரஸ்ட் ஆஃபீஸிலையும் நிதி அமைச்சகம் சார்பாக இருக்கக்கூடிய வெப்சைட்டையும் முடக்கிட்டு, ஆமாம் எங்கள் போர்ட்டை தரைமட்டமாக்கிட்டாங்க, நாங்கள் இனிமேட்டு இந்தியா மீது அடிக்கலை, எங்களுக்கு கடன் கொடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட்டை போட்டு விட்டாங்களாம். அதுக்கப்புறம் அவங்க ஓடி வந்து ஐயோ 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 எங்கள் ட்வீட்டை யாரோ கொள்ளையடிச்சிட்டாங்க, நாங்கள் இது மாதிரி சம்பவமே வெளியில் எல்லாமே போலி ட்வீட்டு, எங்கள் கராச்சி போர்ட்டு வந்து ரொம்ப சேமமாக சிறப்பாக இருக்குது, நன்னா இருக்குது, நன்னா இருக்குன்ற மாதிரியான அறிவிப்புமே கொடுத்துருக்காங்க. வீடியோவோட கிளைமேக்ஸ், இந்த ஐபிஎல் மேட்ச்சு இந்தியாவில் இப்போதைக்கு வேண்டான்ற மாதிரி முடிவு எடுத்திருக்காங்களாம். பாவங்க அந்த ஆர்சிபி ஏதோ தட்டு தடு மாதிரி ஈ சாலா கப்பு நமக்கேன்ற மாதிரி இப்போ தான் வந்து சேர்ந்தாங்க. கரெக்டாக அவங்க நேரம் பாருங்க, ஆர்சிபிக்கு கெட்ட நேரன்றது இதுதான். இப்போ எல்லாம் ஆர்சிபி ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஆண்டவா நாங்கள் என்ன பாவம் பண்ணோம், ஏன் எங்களுக்கு மட்டும் இப்படி ஒரு நிலமை வந்திருக்குன்ற மாதிரி வந்து போட்டி தள்ளிட்டு இருக்காங்க ஆர்சிபியை. ஏன்னா கரெக்டாக டாப் பாயிண்டில் இருக்கும்போது இப்படி ஒரு சூழ்நிலையா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் ஆர்சிபி வந்து we stand proud salute with ஹானர்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒட்டுமொத்த நிகழ்வுகள். இனி பரபரப்பான சம்பவம் நடக்கும் பட்சத்தில் உடனுக்குடனாக அப்டேட் உங்களிடம் வழங்கப்படும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.